Mahanadi new promo Nivin கிட்ட போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யமுனா இருந்துட்டு, நிவின் நீங்க நடந்துக்கிறது சரியில்லை, ரொம்ப தப்பா இருக்கு. ஏ யமுனா, எதுக்காக நீ இந்த அளவுக்கு கேவலமா யோசிக்கிற? காவேரி இப்போ ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். ஒரு காலத்துல நாங்க காதலிச்சோம். ஆனா இப்ப நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. உன் அக்காவே இப்படி சந்தேகப்பட எப்படி மனசு வந்தது? ஆமா, இப்பெல்லாம் யாரையுமே நம்பவே முடியாதுன்றாங்க. யார் எப்படி எப்படி மாறுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ச்சே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையான்றாங்க. கூட பிறந்த அக்காவை இந்த அளவுக்கு கேவலமா நினைச்சிட்டு இருக்க. நான் அப்படிதான் நினைப்பேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா நான் சொல்றதை மட்டும் கேளு நிவின். இனிமேல் காவேரி அக்கா கூட பேசக்கூடாது, செய்யக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் கேட்கணும். நீ சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும்? அதெல்லாம் என்னால கேட்க முடியாது. நான் சொல்றதை கேட்டா நீ நடந்துக்கிறேன்றாங்க. காவேரி கூட பேசக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு? நான் உன் பொண்டாட்டி, நான் உன்னை என்னை பொண்டாட்டியாவே ஏத்துக்கலையே நான் அப்படின்ட்டு கோவமா நிவின் சொல்லிட்டு போயிடுறாங்க. யமுனா இருந்துட்டு, நிவின் ஏன் காவேரி அக்கா கூட பேசக்கூடாதுன்னா இந்த அளவுக்கு பண்றாரு, இவர் இப்படி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க யமுனா. யமுனா எப்படி நிவின் காவேரியை பிரிக்க போறாங்க அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.